ஒரு ஊரில் வியாபாரி ஒருவர் இருந்தார். வியாபாரத்தில் அதிக வருமானம் அவருக்கு வந்தது. ஆனால் திருமணம் முடிந்து பல ஆண்டுகளாகியும் அவருக்கு குழந்தை இல்லை. நல்ல செல்வ செழிப்புடன் வாழ்ந்தாலும் குழந்தை இல்லாததால் மன நிம்மதியின்றி தவித்தார். பல கோவில்கள் ஏறி இறங்கிய பின் கடவுளருளால் அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. கணவன் மனைவி இருவரும் குழந்தைக்கு இளந்தளிர் என பெயரிட்டு பாராட்டி சீராட்டி வளர்த்தனர். இளந்தளிர் 10 வயது அடையும் போது அவளுடைய அம்மா தீராத நோயினால் மரணமடைந்தார். தன் மகள் அம்மாவின் அன்பு இன்றி தனிமையில் வாடுவதைக் கண்ட வியாபாரி தன் அன்பு மகளுடன் அதிக நேரத்தை செலவிட்டார். மனைவியை இழந்த துக்கம் ஒருபுறம் அவர் மனதை வாட்டிக் கொண்டிருந்தது. எனவே முன்பு போல் வியாபாரம் சரியாக செய்ய முடியவில்லை. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டது. நஷ்டத்தை ஈடுகட்ட கடன் வாங்கினார். வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியாது தவித்தார். கடன் கொடுத்தவர்கள் அதிக நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்தனர். ஒரு நாள் கடன் கொடுத்தவர் ஒருவர் வியாபாரி வீட்டிற்கு தான் கொடுத்த பணத்தை வாங்கச் சென்றார். அங்கு வியாபாரியும் அவரது மகளும் தோட்டத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தார். கடன் கொடுத்தவர் உள்ளே வருவதை பார்த்த வியாபாரி மகள் எழுந்து வீட்டினுள் சென்று விட்டாள். கடன் கொடுத்தவர் தன் பணத்தை உடனே தருமாறு வியாபாரியை வற்புறுத்தினார். வியாபாரி சிறிது காலம் பொறுத்து கொள்ளுமாறும் தான் வாங்கிய பணத்தை சீக்கிரமே கொடுத்து விடுவதாகவும் கூறினார். ஆனால் கடன் கொடுத்தவர் அதை காதில் வாங்கி கொள்ளாது சூழ்ச்சி வலை பின்னினார். அதாவது அவரது தோட்டத்தில் உள்ள ஒரு கருப்பு கூழாங்கல் மற்றும் ஒரு வெள்ளை கூழாங்கல்லை எடுத்து தன் பையில் போடுவதாகவும், அதில் அவரது மகள் வெள்ளை கூழாங்கல்லை எடுத்துவிட்டால் அவர் வாங்கிய கடனை திருப்பி தர வேண்டாம் என்றும், கருப்பு கூழாங்கல் எடுத்தால் தனக்கு அவரது மகளை திருமணம் செய்து தர வேண்டும் என்று கூறினார். கடன் கொடுத்தவரின் வயது 50க்கு மேல் இருக்கும். அவரது மகள் இளந்தளிரின் வயதோ 20 தான். எனவே வியாபாரி இதற்கு மறுப்பு தெரிவித்தார். ஆனால் கடன் கொடுத்தவர் தன் பணத்தை உடனே தருமாறு வற்புறுத்தியதால் வேறு வழியின்றி இந்த பந்தயத்திற்கு ஒப்புக்கொண்டார். இதை வீட்டினுள் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த இளந்தளிருக்கோ பேரதிர்ச்சி, அழுகையாக வருகிறது. என்ன செய்வதென்று அறியாது திகைத்து நிற்கிறாள். கடன் கொடுத்தவர் தன் பையில் 2 கருப்பு கூழாங்கல்லை எடுத்து வியாபாரி பார்க்காத நேரத்தில் பையினுள் போட்டுக்கொண்டார். இதை கவனித்த இளந்தளிர் மேலும் வருத்தமுற்றாள். இப்போது தான் சென்று பையினுள் கையை விட்டு கல்லை எடுத்தால் கருப்பு கூழாங்கல் தான் வரும். எனவே அவரை திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்று துயருற்றாள். ஆனால் கடன் கொடுத்தவரின் சூழ்ச்சியை முறியடித்து தன்னையும் தன் தந்தையையும் காப்பாற்றிக் கொள்ள முடிவு செய்தாள். அருகில் சென்று பையினுள் கையை விட்டு ஒரு கல்லை எடுத்தாள். எடுத்தவள் கடன் கொடுத்தவரிடம் கல்லை காண்பிக்க வேண்டும் என நிபந்தனை. ஆனால் இளந்தளிர் கல்லை தோட்டத்தில் கூழாங்கல் குவித்து வைத்திருந்த பக்கமாய் வீசிவிட்டாள். எனவே கடன் கொடுத்தவர் கோபப்பட உடனே வியாபாரி, ஐயா, அந்த கல்லை வீசினால் என்ன, தங்கள் பையில் இன்னொரு கல் இருக்கும் அல்லவா, அதை வைத்து என் மகள் எடுத்த கல் என்னவென்று அறிந்து கொள்வோம் என கூறி பையை பார்த்தார். பையினுள் கருப்பு கூழாங்கல் இருந்தது. என் மகள் வெள்ளை கூழாங்கல்லை எடுத்து உள்ளாள். நீங்கள் கூறியபடி நான் உங்கள் பணத்தை திருப்பி தர வேண்டாம் என்று கூறவும் கடன் கொடுத்தவர் ஒன்றும் கூற முடியாமல் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார்.
இதனை படித்ததும் எனக்கு நினைவுக்கு வந்த திருக்குறள்: எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கட் பெறின். ஒருவன் மக்களை பெற்று பழி இல்லாத நல்ல பண்பு உடைய ஞானத்துடன் வளர்க்கும் போது அவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினை பயனாகிய துன்பங்கள் சென்று சேரா. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்கள் meenakshi sundar kathaigal. நன்றி.